வீட்டில் தொடர்ந்து பணம் சேர என்ன செய்யலாம் அப்படின்னா, பாசிட்டிவ் வேர்ட்ஸ் அப்படிங்கும்போது யார் வீட்டிலலாம் சீரியல் தொடர்ந்து பார்க்குறாங்களோ அவங்க வீட்டில் பணமே தங்குறதில்ல. காரணம் என்னென்னா, 6 மணிக்கு சீரியல் போட்டாங்கன்னா அழுகுற மாதிரி தான் எல்லா சீரியல்ஸுமே அழுகுற மாதிரி தான் இருக்குது. ஸோ 6 மணிக்கு அதனால தான் நல்ல தெய்வ வழிபாடுகள் உள்ள பக்தி பாட்டை போடுறது, பாசிட்டிவான நிறைய உபன்யாச கதைகளை போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது. அதே போல் பார்த்தீங்கன்னா வீட்டில் எப்போவுமே சாம்பிராணி, தூப தீபம், அது மாதிரி அரோமாஸ் ஆயில்னு சொல்லக்கூடிய ஆயிலை போட்டு வீடை க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும்போது உங்கள் வீடு பரிபூர்ணமான தெய்வ கடாட்சத்துடன் இருந்து உங்கள் வாழ்வில் அனைத்து சுபிக்ஷங்களும் ஒன்றா சேரும். அது மட்டும் இல்லாமல் கண்டினியூவாக உங்களுக்கு பணம் வரணும் அப்படின்னா, பணம் எப்போல்லாம் உங்களுக்கு யாராவது கொடுக்குறாங்களோ ஒரு கப்பு, ஒரு சிப்பு, ஒரு கப்பில் ஒரு சிப்பு தண்ணி குடிங்க, ஆட்டோமேட்டிக்காக பணம் வரும். இது என்ன லாஜிக் அப்படின்னா, காலபுருஷனுக்கு மேஷத்துக்கு 2ஆம் இடம் தான் சந்திரன். அப்போ சந்திரன் தான் 2ஆம் இடம் தான் பணம். அப்போ நீங்கள் தண்ணியை நீங்கள் குடிக்க குடிக்க ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும்.